ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். மாமியார் vs மருமகள் என்ற கதையின் மூலம் உங்களுடன் இணைகிறேன். இந்த கதை வேலைக்கு செல்லும் மாமியார் பற்றியும் வீட்டை நிர்வாகம் செய்யும் ஹவுஸ் ஒய்ஃப் ஹோம் மேக்கர் மருமகள் பற்றியும் ஒரு சின்ன கற்பனை கதை. அதிகாலையில் பக்கத்தில் இருந்த கோவில் மணி ஓசை அடிக்க ராஜன் நடைபயிற்சிக்காக ட்ராக் பேண்ட் டிஷர்ட் போட்டு வெளியே வந்தார். தன் மனைவி சாந்தினி கோலம் போட்டு நிமிர அவர் ஷூ போட்டு வெளியே வர ஆரம்பித்தார். அப்பொழுது சரியாக அவளின் மருமகள் மகா எழுந்து வந்தாள். சாந்தினி குளித்து விட்டு வர மகா காஃபியை கலந்து தனக்கும் தன் அத்தைக்கும் கொடுத்தாள். அத்தை, இன்னைக்கு என்ன டிஃபன் சமையல்னு சொல்லிட்டீங்கன்னா நான் ஆரம்பித்து விடுவேன் என்றாள் வாஞ்சையாக. அம்மாடி, இன்னைக்கு பொங்கல், வெங்காய சாம்பார், மதியம் ரசம், துவையல், பீன்ஸ் பொரியல், எனக்கும் லஞ்சுக்கு தக்காளி சாதமே கொடுத்துடுமா, எல்லாத்தையும் எடுத்து வை, நான் உட்காந்து கட் பண்ணி தரேன் என்றாள். ஆமாம், சாந்தினி LICயில் வேலை செய்கிறாள். இன்னும் 2 வருடங்களில் ஓய்வு. அவள் கணவன் ராஜன் சமீபத்தில்தான் ஓய்வு பெற்றவர். அவர்களின் ஒரே மகன் சஞ்சய் ஒரு மத்திய அலுவலகத்தில் சீனியர் இன்ஜினியராக வேலை பார்க்கிறான். அவன் வேலைக்கு செல்லாத மனைவிதான் வேண்டும் என்று மகாவை விரும்பி திருமணம் செய்து கொண்டான். தன் அம்மா வேலைக்கு போய் சென்று தன்னை வளர்த்ததில் பட்ட கஷ்டங்களை சஞ்சய் நன்றாகவே அறிந்து வளர்ந்தான். அப்பொழுது ராஜனும் வெளியூர் போஸ்டிங் கிடைத்ததால் சென்னைக்கு வரும் அந்த 7 வருடங்களும் தன் அம்மா தன்னை வளர்த்த கஷ்டங்கள் இப்பொழுது நினைத்தாலும் அவன் வருத்தப்படுவான். சிறு வயதிலேயே அவனுக்குள் வேர் விட்டு முளைத்த செடிதான் இன்று மகாவை கைப்பிடித்தது. மகாவின் அண்ணன் சாந்தினிக்கு கீழ் வேலை பார்க்கும் ஹெட் கிளர்க்கு தான். அவர்கள் உணவு இடைவெளியின் போது ஒரு நாள் தன் தங்கை மகாவிற்கு படிப்பு ஏறவில்லை என்றும் BA 1ஆம் ஆண்டிலே நிறுத்தப்பட்டது என்றும் அவளுக்கு அம்மா இல்லாததால் அவளை எப்படி கரையேற்றி விடுவது என்று நொந்து கொண்டான். தன் அப்பாவும் கொரோனா சமயத்தில் இறந்துவிட தான் தான் அவளை 9ஆம் கிளாஸிலிருந்து பார்த்து கொண்டான். அவளும் கஷ்டப்பட்டு 12ஆம் வகுப்பு முடித்து BA சேர்ந்தாள். ஆனால் அவள் படிப்பதை கஷ்டப்படுவதை பார்த்த அண்ணி படிப்பை நிறுத்தி சமையலில் பழக்கினாள்.
அப்பொழுதிலிருந்து மகாவிற்கு சமையல், வீடு பொறுப்பு என்று செய்ய கற்றுக்கொண்டதில் மிகவும் விருப்பம் இருந்தது. அன்னையும் வேலைக்கு செல்வதால் இவளுக்கு மதியம் டெய்லரிங் வகுப்பில் சேர்த்து விட்டார்கள். அவளும் அதை நன்றாக பயிற்சி பெற்று design blouse, bridal blouse, churidar என்று விதவிதமான தையலில் தன்னை ஈடுபடுத்தி மாதம் 20,000-25,000 ரூபாயும் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டாள். இதை பற்றி மகாவின் அண்ணன் சாந்தினிடம் குறைப்பட்டு கொண்டான். அப்போதே அவளுக்கு ராஜனிடம் கூறி அந்த ஞாயிற்றுக்கிழமை மகாவை பார்த்து வர ஏற்பாடு மனதில் தோன்றியது. ராஜனும் சாந்தினியும் அந்த ஞாயிற்றுக்கிழமை இவர்கள் வீட்டிற்கு வந்து பெண் பார்க்கறதுக்காக இல்லை, சும்மா மகாவை பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தார்கள். அவர்கள் இருந்த ஒரு மணி நேரத்தில் மகா அருமையாக சமையல் செய்து அசத்தி விட்டாள். அவளின் துருதுருப்பு இவர்களை கவர்ந்தது. வீட்டுக்கு வந்து இதனை சஞ்சயிடம் கூற சண்டையே வந்துவிட்டது. அம்மா, நான் வேலைக்கு போகும் பெண் தான் வேண்டாம் என்றேன், அதுக்காக படிக்காத பெண்ணா இல்லை என்று கத்தினான். அமைதியாக சாந்தினி, கண்ணா, அவள் தையல் தொழிலில் அசத்துகிறாள், ஹிந்தியும் படித்துள்ளாள், அவளை சமையல் அற்புதமாக ருசிக்கு வாய்க்கு ருசியாக சமைக்கிறாள், அவளிடம் நானும் பேசி பார்த்து விட்டேன், நீ ஒரு தடவை அவளை போய் பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா உன் இஷ்டம், இல்லைன்னா நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன் என்று பேசி சஞ்சயும் ஒரு மாதிரி சரி நான் போய் அவளோட போய் பார்ப்பேன், பெண் பார்க்கலாம் வேண்டாம், இல்லைடா நீ முதல்ல அவளை கோவிலுக்கு வர சொல்கிறேன், நீயும் போய் பாரு, அவளோட 10 நிமிஷம் பேசி, பிடிச்சிருந்தா அவளை ஹோட்டல் கூட்டின்னு போய் கொஞ்சம் கூட மனம் விட்டு பேசுங்க, அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணலாம், உன் விருப்பத்தை மீறி நான் என்றைக்குமே உனக்கு எந்த காரியமும் செய்ய மாட்டேன்டா என்றார். அதன் பிரகாரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இவர்கள் முப்பத்தம்மன் கோவிலில் சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அவளை பார்த்த உடனே சஞ்சய்க்கு மிகவும் பிடித்து விட்டது. அமைதியான முகம், அழகான சிரிப்பு, அவள் எளிமை எல்லாம் அவனுக்கு ரொம்பவே பிடித்து விட்டது. பின்பு அவளை அழைத்து கொண்டு பக்கத்தில் உள்ள ஹோட்டலுக்கு சென்றான். அவளின் இன்ட்ரெஸ்ட் கேட்க அவளோ தெளிவாக பேசினாள். எனக்கு படிப்பு தான் வரவில்லை. ஆனால் தொழில் கற்றுக்கொள்ள ஆர்வம் இருக்குது. தன் துணிமணிகள், சுடிதார், டிசைனர் ப்ளவுஸ் என்று தைத்து மாதம் 20 to 25 வரை நான் சம்பாதிக்கிறேன். இப்போ எனக்கு யூடியூப்பில் சமையல் நிகழ்ச்சி தொடங்கிறதுக்கும் ஒரு ஆசை இருக்குது. ஆனால் நீங்கள் நல்லா படித்தவர், என்னால் உங்களுக்கு கஷ்டம் இருக்குமே என்று கூறினாள். அதற்கு அவன், திருமணத்துக்கு பிறகு நீ ஆங்கிலம் பேச கற்றுக்கொள்ள வைப்பேன், எடிட்டிங் கிளாஸ் உன்னை சேர்த்து பயிற்சி அளிப்பேன், குடும்பத்தையும் என்னையும் நன்றாக பார்த்து கொண்டால் அப்பா அம்மாவோட நீ நம்ம எல்லாரும் வாழ்ந்தால் எனக்கு அது போதும் என்றான். அதன்படி இனிதாக திருமணம் நடந்தது. மகாவிற்கு சமையல் பொறுப்பு, வீட்டு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. மாமனார் ராஜனும் மகாவும் வாரம் ஒரு முறை மார்க்கெட் சென்று தேவையான பழங்கள், காய்கறிகள் என்று வாங்கி வந்து விடுவார்கள். மாதம் ஒரு முறை சஞ்சய் மனைவியுடன் சென்று மளிகை சாமான்கள் வாங்கி கொடுத்து விடுவான். சாந்தினிக்கு இது வசதியாக போக அவளும் அலுவலகத்தில் பக்கத்தில் இருக்கும் சூர்யா கடையில் காய்கறி, சில நாட்கள் கட் செய்த காய்கறி, உரித்த சின்ன வெங்காயம், பூண்டு, சில சமயம் துருவிய தேங்காய் என்றும் வீட்டிற்கு தேவையான தின்பண்டங்களும் வாங்கி வந்து விடுவாள். ராஜனும் மகாவும் குடும்ப பொறுப்பு, சஞ்சய் சாந்தினி ராஜனின் ஓய்வூதிய பணம் என்று பட்ஜெட் போட்டு ஒரு தொகை வீட்டு கடன், FD சேமிப்பு, மகா பேரில் தனிய ஆர்டி தொகை மற்றும் இன்சூரன்ஸ், கார் கடன் என்று இவர்கள் இருவரும் திட்டம் போட்டு வங்கிக்கு சென்று கட்டி விடுவார்கள். சாந்தினி மகாவிற்கு ஒரு தனி வங்கி கணக்கு ஆரம்பித்து அதில் மாதம் 5000 ரூபாய் செலுத்தி வைப்பாள். அம்மா, இதெல்லாம் எனக்கு எதுக்குமா என்று பல முறை மகா கேட்டதற்கு, அம்மா மகா, வீட்டு செலவு பணம் எப்போதும் பீரோவில் இருக்கும், நீ எப்போ வேணால் நீ எடுத்துக்கலாம், இது உன் கை செலவுக்கு, உனக்கு பெட்ரோல் போடணும், ஒரு அர்ஜென்ட் செலவு, உனக்கு ஏதாவது வாங்கிக்கணும், உன்னோட பிறந்த வீட்டிற்கு செல்லும்போது அங்கே உனக்கு செலவு இருக்காதா, எல்லாத்தையும் எங்கள் கையில் நீ எதிர்பார்க்கக்கூடாதுமா, இது உன் தனி செலவு என்று கொடுத்து சஞ்சயிடமும் கூறிவிட்டாள். மாதம் அவளுக்கு நீயும் 5000 ரூபாய் அவள் அக்கௌண்ட்டில் செலுத்திவிட வேண்டும் என்று. சாந்தினியும் சஞ்சயும் நிம்மதியாக வேலைக்கு போக அவர்கள் எப்பொழுதுமே மகாவை பிரைஸ் பண்ணி அவரை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அம்மா, இன்னைக்கு சமையல் நீ பண்ணி கொடுத்தியே, எங்கள் ஆஃபீஸில் எல்லாரும் ரொம்ப பிரமாதம் என்று பூரித்து போனார்மா என்று சாந்தினி சொல்ல, அத்தை நான் இன்னொன்று சைட் டிஷ் இன்றைக்கி நான் யூடியூப்பில் பார்த்தேன், இன்றைக்கி ஈவினிங் நான் அதை ராத்திரி அதை தான் உங்களுக்கெல்லாம் பண்ணி தரப்போகிறேன் என்று சந்தோஷமாகவே அவளும் செயல்பட்டாள். இதனால் மகாவின் மனம் கோணாமல் எப்பொழுதுமே அந்த குடும்பம் கவனித்து கொள்ளும். தங்கள் ஆஃபீஸில் புடவை வியாபாரி வந்து எல்லாரும் வாங்கும்போது மகாவிற்கும் சுடிதார் என்று வாங்கி அவளை சந்தோஷப்படுத்துவாள். ஞாயிற்றுக்கிழமை அன்று மகாவிற்கு முழு ஓய்வும் கொடுப்பாள். அம்மா, வாரம் ஃபுல்லாக நீ தான் குக் பண்ணுற, இன்றைக்கி கார்த்தாலேருந்து டிஃபன் ஜூஸ் சாப்பிட்டுட்டு நீயும் சஞ்சயும் எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வாங்கோ, லஞ்ச் டயத்துக்கு வாங்கோ, நான் வந்து சமையல் பண்ணி வைக்கிறேன், ஈவினிங் அவனை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியில் சினிமாவுக்கு போயிட்டு வாமா என்று அன்பாக அப்பாவும் அம்மாவும் கூறி அனுப்பி விடுவார்கள். இதனால் இவர்களும் ஹோட்டலுக்கு சென்றால் எப்பொழுதும் இவர்களுக்கும் உணவு வாங்கி வந்து கொடுக்க இரு பக்கமும் நன்றாக புரிதலில் குடும்பம் சுமூகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அதேபோல் சாந்தினியும் தன் ஆஃபீஸ் கிளப்பின் மூலம் மாதத்திற்கு ஒரு படம், டிராமா டிக்கெட் ஆர் பாட்டு கச்சேரி, லைட் மியூசிக் ப்ரோக்ராம் என்று அவளுக்கு மகாவிற்கு டிக்கெட் வாங்கி சஞ்சயுடன் மனதார அனுப்பி வைப்பாள். மகாவும் சமையல், டிஃபன், இரவு டின்னர் என்று விதவிதமாக சமைத்து அவர்கள் எல்லாரோடு மனதிலும் இடம் பெற்றாள். மதியம் தன் வீட்டிற்கு அருகில் இருக்கும் சென்டரில் வீடியோ எடிட்டிங் மற்றும் ஃபிலிமோரா என்று கற்றுக்கொண்டு வருகிறாள். அப்பாவும் தானும் சாப்பிட்டு வேலை முடித்து 2லேருந்து 4 மணி வரை வகுப்பு போய் டீ போட்டு கொடுப்பாள் தட்டை முறுக்குடன். பின் அப்பா தன் நண்பர்களோடு நடைப்பயிற்சி சென்று விடுவார். இவளுக்கு 5லேருந்து 6:30 மணி மட்டும் ஓய்வு நேரம். பிறகு இரவிற்கு சமையல் செய்ய தொடங்கிவிடுவார். இப்படியாக சுமூகமாக போய் கொண்டிருந்த அவர்கள் குடும்பத்தில் பக்கத்து ஃப்ளாட்டில் ஒரு குடும்பம் குடி வந்து சேர்ந்தது. மகாவும் அவர்களுக்கு தேவையான உதவி செய்து கொடுத்தாள். அந்த வீட்டில் மாமியார், மாமனார் மற்றும் அவர்கள் வேலைக்கு செல்லும் மருமகள் பையனும் என்று குடி இருந்தார். அந்த பெண்மணி ஒரு நாள் இவர்கள் வீட்டில் இவள் தனியாக இருக்கும் நேரத்தில் வந்து, ஏண்டி நீயே எல்லா வேலையும் பண்ணுற, உன் மாமியார் கால் ஆட்டிட்டு ஆஃபீஸ் போயிட்டு திடுசு திடுசாக புடவை கட்டிட்டு டிவி சீரியல் பார்க்குறா, நீயே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிற, என் வீட்டில் பாரு என்னோட மருமகளை நான் ராணி மாதிரி வச்சுருக்கேன், ஒரு வேளை கூட அவகிட்ட வாங்க முடியாது என்று பற்ற வைத்து போனாள். அவர்கள் வீட்டில் தினமும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் சாந்தினி மழையில் மாட்டிக்கொள்ள அந்த சாலை பக்கமாக வந்த பக்கத்து வீட்டு மருமகள் வேணி, ஆன்ட்டி வாங்க நானே உங்களை ஆட்டோவில் ட்ராப் பண்ணுறேன் என்று கூறி இவளை ஆட்டோவில் ஏறத்துக்கு கூப்பிட்டாள். அரை மனதுடன் சாந்தினியும் ஏற, ஆமாம் உங்கள் வீட்டில் எல்லாமே உங்கள் மருமக தானா, ரொம்ப கொடுத்து வச்சவங்க ஆண்டி நீங்கள், இந்த வயசில் ஒரு வேலை இல்லாத ஹாப்பியாக ஆஃபீஸ்க்கு மட்டும் போகிறீங்க. இதையெல்லாம் கேட்க சாந்தினிக்கு மனது வலித்தது. இவளுடன் ஏன் ஆட்டோவில் நம்ம ஏறினோம் என்று இருந்தது. இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அவளிடம் ஏதோ பட்டும் படாமலும் பதில் கூறி இருந்தாள். அன்று இரவு மகா அத்தை என்று அழைக்க, என்னம்மா என்று கேட்டாள். இன்று எனக்கு கிளாஸில் ஒரு பரீட்சை வச்சாங்க அம்மா, அதில் நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன். அந்த எடிட்டிங் சர்டிஃபிகேட்டோடு எனக்கு 3000 ருபீஸ் கேஷ் ப்ரைஸும் கிடச்சதுமா என்று கூறினாள். குடும்பமே மகிழ, சஞ்சய் அவளுக்கு ரொம்ப நாளாக ஸ்கூட்டி ஆசைப்பட்டுன்னு இருக்கா, அவளுக்கு வாங்கித்தாடா, அப்போ தான் அவளுக்கு கிளாஸ்க்கெல்லாம் போயிட்டு அவள் வருவாள். அம்மா எனக்கு அதோட எனக்கு இன்னொரு ஆசைம்மா என்று அவள் கேட்க, என்னம்மா மகா என்று அன்பாக அத்தையும் மாமாவும் கேட்க, அம்மா எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் படிக்க ஆசையாக இருக்குமா, வெப் டிசைனர்லாம் பண்ணி கிராஃபிக்லாம் நான் லேர்ன் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குமா. உடனே சஞ்சய் அதுக்கு எவ்வளோ ஃபீஸு அவள் வங்கி கணக்குக்கு கொடுத்து நாளைக்கே அதையும் ஜாயின் பண்ணுமா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மகா என்று கூறினாள். அப்பொழுது மகா பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கூறியதை பகிர்ந்தாள். நீ என்னம்மா சொன்ன என்று சாந்தினி கேட்க, அத்தை நான் அவர்களோடலாம் சண்டை போட்டு யூஸும் இல்லை, அவங்களுக்கு புரிய வச்சு பிரயோஜனமும் இல்லை, இனிமே அவர்களோடலாம் பேசுவதை நான் குறைத்து கொள்ள வேண்டும், அதற்கு தான் இப்போ நான் புது கிளாஸ் ஜாயின் பண்ணலான் இருக்கேன். ஓகேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம சஞ்சய் கட்டி கொண்டிருக்கிற அந்த பெரிய ஃப்ளாட்டுக்கு போயிட்டானா அங்கே நீ தையல், சமையல் சேனல், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்று உனக்காக ஒரு டைம் கிடச்சி நீ ஹாப்பியாக உன்னோட வேலையை ஈடுபட்டிருக்கலாம் என்று ஆசீர்வாதம் செய்தார். வேலைக்கு செல்லாமல் வீட்டு பொறுப்பை கவனிக்க ஆசை உள்ள ஒரு பெண் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு புது விதமான கற்பனை. இன்றைய சூழ்நிலையில் இன்றைய காலத்து பெண்கள் மற்றவர்கள் சொல்லும் அறிவுரைகளை கண்மூடித்தனமாக கேட்காமல் தன் சுய புத்தியை கொண்டு முடிவு எடுப்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்ட் செய்யவும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.